Tiruvallur நகராட்சியில் மழை பெய்து ஒரு வாரமாகியும் வடியாத வெள்ளம். மழை நீருடன் கழிவுநீர் சேர்ந்து துர்நாற்றம் வீசும் அவலம். திருவள்ளூர் நகராட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பாதாள சாக்கடை திட்டப்பணி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் துவங்கப்பட்டது. அப்போது நகரில் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கட்டடங்கள் இருந்தன. அதற்கேற்ற வகையில் நகரில் எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் தூரத்திற்கு குழாய்கள் பதிக்கப்பட்டது. தற்போது பணிகள் நிறைவு பெற்று இதுவரை ஏழாயிரம் வீடுகளுக்கு பாதாள சாக்கடை இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. வீடுகளிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவுநீரை சேகரிக்க நகரின் மூன்று இடங்களில் கழிவுநீர் சேகரிப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கழிவுநீர் திருவள்ளூர் நகராட்சிக்கு உட்பட்ட சிவம் நகர் அருகில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அங்கு சுத்திகரிப்பு செய்யப்பட்ட நீர் வெளியேற்றப்படுகிறது. திருவள்ளூர் நகராட்சியில் சேகரமாகும் கழிவுநீர் ஆரம்பத்தில் முறையாக சுத்திகரிப்பு செய்யப்பட்டதால் துர்நாற்றம் மிகவும் குறைவாக இருந்தது. தற்போது சரியாக சுத்திகரிப்பு செய்யப்படுவதில்லை. இதனால் பகல் மற்றும் இரவில் துர்நாற்றம் வீசுகிறது. இதற்கு காரணம் சுத்திகரிப்பு செய்யும் போது சரியாக குளோரினைசேஷன் தெரிவதில்லை என தெரிகிறது. இதன் காரணமாக தேவா நகர், தேவி மீனாட்சி நகர் மற்றும் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலை சுற்றியுள்ள குடியிருப்பு பகுதிகளில் கழிவுநீர் தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது. தற்போது தொடர்ச்சியாக பெய்த கனமழை காரணமாக மழை நீருடன் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வெளியேறும் கழிவுநீர் தேங்கி அந்த பகுதியில் உள்ள வீடுகளுக்குள் புகுந்துள்ளதால் மக்கள் துர்நாற்றத்தால் அவதியடைந்து வருகின்றனர். வீடுகளுக்கு அருகில் மாதக்கணக்கில் தேங்கிய கழிவுநீரால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் வீடுகளுக்குள் பாம்புகள் உள்ளே நுழைந்து விடுகின்றன. மேலும் சுற்றுச்சூழல் மற்றும் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். தற்போது நகராட்சியில் பதினைந்தாயிரம் குடியிருப்புகள் உள்ள நிலையில் கழிவுநீர் அதிகமாக வெளியேற்றப்படுகிறது. ஏற்கனவே இது குறித்து பலமுறை புகார் அளித்தும் மாவட்ட ஆட்சியர்கள், அமைச்சர்கள் வரை ஆய்வு நடத்தி ஒரு பயனும் இல்லை. இதற்கு தீர்வு காண சுத்திகரிப்பு மையத்திற்கு கொண்டு வரப்படும் கழிவு நீரை சுத்தமான குடிநீராக மாற்றி கூவம் ஆற்றில் விடப்படும் வகையில் நவீன திட்டம் தயாரிக்கப்பட்டதாக நகராட்சி அறிவித்தது. இதற்காக பத்து புள்ளி நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு தேவி மீனாட்சி நகர் பகுதியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு மையத்திற்கு அருகில் ஜேசிபி வாயிலாக பள்ளம் தோண்டி இன்னொரு கழிவுநீர் தொட்டி அமைத்து சீரமைக்கும் பணி நடந்தது. இப்பணி தற்போது கிடப்பில் போடப்பட்டுள்ளதால் தற்போது கழிவுநீருடன் மழைநீரும் சேர்ந்து குளம் போல் தேங்கியுள்ளது. மேலும் பள்ளம் தோண்டப்பட்டதால் அருகில் உள்ள மின்கம்பங்கள் உறுதித்தன்மையை இழந்து காணப்படுகிறது. இதுவரை தேங்கிய கழிவுநீர் மோட்டார் பம்பு நிலையம் மூலம் வெளியேற்றப்பட்டு வந்தது. தற்போது அதுவும் பழுதடைந்து விட்டதால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதுடன் கொசுக்கள் உற்பத்தியாகி பகுதிவாசிகளுக்கு டெங்கு உள்ளிட்ட பல்வேறு தொற்று காய்ச்சல் பரவும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு வசிப்போர் கடும் அவதிப்படுகின்றனர். மேலும் புட்லூர், தேவி மீனாட்சி நகர், மணவாள் நகர், வெங்கத்தூர், பெரியகுப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் நிலத்தடி நீர் மட்டம் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இது குறித்து விரைந்து நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.